அனைவருக்கும் வணக்கம். நேயர்கள் அனைவருக்கும் உலக புத்தக தின வாழ்த்துக்கள். பொதுவாக வாசிப்பு குறைந்து கொண்டிருக்கிறது என்கிற கவலை எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் உண்மையில் வாசிப்பு என்பது மனிதனுடைய தேடல் இருக்கும் வரை வாசிப்பு ஒருபோதும் மறையாது என்று நம்புகிறேன். என்னுடைய பள்ளி பருவத்தில் நான் தொடங்கிய வாசிப்பு தான் இன்று என்னை எழுத்தாளனாக மாற்றியிருக்கிறது என்று சொல்லலாம். வாசிப்பு தான் ஒரு மனிதனுடைய மனதையும் அறிவையும் விரிவடைய செய்யக்கூடிய மிக முக்கியமான பணியை வாசிப்பு நிகழ்த்துகிறது என்று சொல்லலாம். உண்மையில் நாம் வாசிக்கும் போது இந்த உலகத்தில் இதுவரை நாம் அறியாத பல விஷயங்களை அறிந்து கொள்ள முடியும். தெரியாத பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் இந்த உலகத்தினுடைய அனைத்து கண்டங்களிலும் வாழக்கூடிய மனிதர்களினுடைய வாழ்க்கையை, அவர்களுடைய பண்பாட்டை, பழக்க வழக்கங்களை, அவர்களுடைய உணவு முறைகளை, உடை உடுத்தும் விதத்தை, இப்படி எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வதற்கு வாசிப்பு உதவி செய்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் இலக்கிய நூல்களை வாசிக்கும் போது நாம் இனம், மொழி, தேசம் எல்லைகளை கடந்து அனைத்து உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களினுடைய உணர்வு நிலைகளும் ஒன்று போல இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. நீங்கள் குழந்தைகள் இலக்கியத்தை வாசித்தால் நம்முடைய குழந்தைகள் எப்படி சிந்திக்கிறார்கள், எப்படி செயல்படுகிறார்கள், அவர்களுடைய கற்பனையின் எல்லை என்ன, கடலினும் விட கடலை கடலை விடவும் வானத்தை விடவும் விரிந்த அந்த கற்பனை ஊற்றை அல்லது அந்த படைப்பூக்கத்தை நாம் எப்படி சரியான திசை வழியில் மடைமாற்ற முடியும் என்பதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் அறிவியலை வாசித்தால் இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றியது என்று புரிந்து கொள்ளலாம். பூமியின் பூமி எப்பொழுது உருவானது என்றும், அதில் முதல் முதலாக உயிர்கள் எப்ப எப்போது தோன்றியது என்றும் நாம் நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படி புரிந்து கொள்ளும் போது இந்த பூமியில் இருந்துதான், இந்த உயிர்களின் வழியாகத்தான், பரிணாம கோட்பாட்டின் வழியாகத்தான் மனிதர்கள் உருவாகி இருக்கிறார்கள். இந்த மனிதர்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை மனிதர்களும் நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய நம்முடைய உறவினர்கள் என்பதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் நம்மிடம் இப்போது இருக்கக்கூடிய பாகுபாடுகளும் வேறுபாடுகளும் மறைந்துவிடும். உண்மையில் நாம் ஒருவருக்கொருவர் அன்பினால் பிணைப்புண்டவர்களாக, அன்பினால் தழைத்தவர்களாக நாம் விளங்குவோம் என்று நம்புகிறேன். இந்த வாழ்க்கை என்பது போட்டி அல்ல, இது ஒரு பயணம்தான். இங்கே வாழக்கூடிய அத்துணை பேரும் நம்முடைய சக பயணிகள் தான்.
அத்தனை சக பயணிகளின் ஒத்துழைப்பும் உதவியும் இன்றி இந்த சமூகம் ஒருபோதும் இயங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சமூக இயக்கத்திற்கே நம்முடைய புத்தகங்களும் வாசிப்பும் தான் உதவி செய்கிறது என்று சொல்லலாம். நீங்கள் வாசிக்க வாசிக்க நம்முடைய மனதில் அன்பு ஊற்றெடுக்கும். அந்த அன்பின் வழியே நீங்கள் வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் போது மனிதர்களை புரிந்து கொள்ள முடியும். மனிதர்களை புரிந்து கொள்வதற்காக நாம் புத்தகங்களை வாசிக்க வேண்டும். இந்த உலகத்தை புரிந்து கொள்வதற்காக நாம் புத்தகங்களை வாசிக்க வேண்டும். இன்னொரு வகையில் சொல்வதாக இருந்தால் நம்மை நாமே புரிந்து கொள்வதற்காக புத்தகங்களை வாசிக்க வேண்டும். எனவே அனைவரும் வாசிப்பை வாசிப்பை தன்னுடைய மூச்சாக கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். வாசியுங்கள், வாசியுங்கள், வாசியுங்கள் என்று இந்த உலக புத்தக தினத்தில் உங்களை என் மனதார வாழ்த்துகிறேன். நன்றி.